அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபது மீன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பணவரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. உங்களுடைய சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் கடினமாக காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. சிறப்பாக திட்டமிட்டு முன்னுரிமைப்படி பணிகளை ஆற்ற கற்றுக்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டின் புனரமைப்பு மற்றும் பராமரிப்பிற்கான பணத்தை செலவு செய்வீர்கள். தேவையற்ற செலவுகளால் பண இழப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியம் குறித்த செலவு உங்களுக்கு அதிகரிக்கலாம். எனவே பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வளர்ச்சிக்கு உகந்த நாளாக அமைகிறது. வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்வீர்கள். புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படுகிறது. நீங்கள் செய்யக்கூடிய பணியில் திருப்தி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையாக பழகுவீர்கள். இதனால் உங்கள் பிரியமானவரிடத்தில் நல்ல புரிந்துணர்வு காணப்படலாம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். பணத்தை முறையாக பயனுள்ள வழியில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியாக இருப்பதன் மூலமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக பயணங்களுக்கு உகந்த நாளாக அமைகிறது. வளர்ச்சி குறித்த கவலை காணப்படலாம். பொறுமையுடன் இருந்தால் நல்லதே நடக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய வருத்தமான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். சுறுசுறுப்பாக இருந்து துணையிடத்தில் வசீகரிக்கக்கூடிய வகையில் பழகுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் இன்று கிடையாது. உங்களது பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது தந்தையின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த அடித்தளத்தை அமைப்பதற்கு நல்ல தரத்தை உருவாக்குவதற்கான அதிக சிந்தனையை செய்து முடிப்பீர்கள். இன்று உணர்ச்சி வசப்படாமல் உங்களை காத்துக்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். சக பணியாளர்களுடன் சிக்கல்கள் வராமல் இருக்க அவர்களுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அதிலிருந்து விலகி இருப்பது நல்லது. துணையுடனான அணுகுமுறையில் இன்று அமைதியும் கட்டுப்பாடும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக வருமானம் சம்பாதிப்பது இன்று கடினமானதாக காணப்படலாம். பணப்புழக்கத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான நிதி தன்மை குறைந்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வதும் அமைதியாக இருப்பதும் உங்களுக்கு மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது அதிர்ஷ்டத்தை அதிகமாக நம்பாதீர்கள். கடினமாக உழைத்து பலனின்றி இன்று காத்திருங்கள். இன்று இசை கேட்பதன் மூலமாக, திரைப்படம் பார்த்தல் மற்றும் நிகழ்ச்சிகள் மூலமாக மன அமைதி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. பணி சுமை அதிகமானதாக காணப்படும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படலாம். இந்த பிரச்சனைகளை தீர்த்து மகிழ்வுடன் வாழுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியம் காணப்படுகிறது. தோல் ஒவ்வாமை மற்றும் கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. புதிய வளர்ச்சி பாதையில் முன்னேறுவீர்கள். செயல்களை திட்டமிட்டு முறையாக செய்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நல்ல பெயரும் புகழும் அடைவீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பு வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்படுகிறது. இன்று உங்களது சேமிப்பு வாழ்க்கை தரம் உயர்வதற்கான நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீடித்த முயற்சிகள் எடுக்க வேண்டிய நாளாக அமைகிறது. உங்களது செயல்களில் மும்முரமாக காணப்படுவீர்கள். மகிழ்ச்சி அதிகரிக்கும். உயர்ந்த நிலையில் இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் அர்ப்பணிப்பு தேவைப்படுகிறது. யோசித்து வேலை செய்ய வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையாக பழகுவீர்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. வங்கி இருப்பை சிறப்பாக பராமரிப்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தேக ஆரோக்கியம் உறுதியாக இருப்பதை உணர்வீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது உணர்ச்சிகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். பொறுமையும் நல்லிணக்கமும் தேவைப்படுகிறது. நம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றியை நோக்கி பயணிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படுகிறது. பணியை கவனத்தோடு ஆற்ற சில அசௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும். சரியான நேரத்தில் பணிகளை முடிக்க வேண்டும். பணியில் நற்பெயர் நற்பெயர் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். துணையாருடைய கருத்துக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். இதன் மூலமாக அனைத்தும் சிறப்பாக நடக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவினங்களை சந்திப்பீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கும். உங்களது செலவுகளை முன்கூட்டியே திட்டமிடுவது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பை சந்திப்பீர்கள். இன்று தோல் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது அசௌகரியத்தை உணர்வீர்கள். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை இன்று அதிகமாக காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்துவது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று உணர்வுகளை சகஜமாக வெளிப்படுத்த வேண்டியது அவசியம். உங்களது திணை துணையிடத்தில் இன்று அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படுகிறது. சிறிய கடன்கள் வாங்கி உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமலால் பாதிப்படைவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படுவீர்கள். அதிர்ஷ்டம் காணக்கூடிய நாளாக அமைகிறது. அதனால் திருப்தி உண்டாகும். இன்று உங்களை விட மூத்தவர்கள் மற்றும் நல விரும்பிகளின் ஆதரவை பெற்று மகிழ்வீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை புத்துணர்ச்சியோடு பணிபுரிய வேண்டும். திறமைகள் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். வாழ்க்கை பற்றி உங்கள் துணையிடத்தில் கலந்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத பரிசாக பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் மகிழ்ச்சியான மனநிலை காணப்படுகிறது. இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். உங்களை முன்னேற்றிக் கொள்வதற்கு உகந்த மனநிலையில் காணப்படுவீர்கள். திருப்தி காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களது முயற்சி மூலமாக வெற்றி காண்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி காண்பதற்கான நாளாக அமைகிறது. நேர்மறையாக இருப்பீர்கள். சிறந்த அர்ப்பணிப்போடு பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்கள் உணர்வுகளை நட்பு முறையில் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் இன்று திடமாக இருப்பதாக உணர்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களில் தவறுகள் நேராமல் இருக்க பொறுமை மிகவும் அவசியம். நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படுகிறது. இன்று ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படுகிறது. சக பணியாளர்களிடத்தில் நல்லுறவை பராமரிக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல உறவை பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நடந்தால் உறவு மலர்ந்து மனம் வீசும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்திற்கு பணத்தை செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. கண்களை பரிசோதிக்க வேண்டும். பல் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.